අපේ සහෝදරයාට ඒ වගේම යටත් කළ පහසුන් සහ වතාව ඔබ සියලු දෙනා.
உறுப்பினர்களான கௌரவ கே. இளங்குமரன், கௌரவ மருத்துவர் எஸ். ஸ்ரீ பவானந்தராஜா.
மிக்க தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்து தேசிய தைப்பொங்கல் விழா நன்னாளிலே வணக்கத்துக்குரிய சிவாச்சாரியர்களே, வணக்கத்துக்குரிய பௌத்த துறவிகளே, கிறிஸ்தவ துறவிகளே, இஸ்லாமிய துறவிகளே, கௌரவ பௌத்த இந்து இஸ்லாமிய மத விவகார அமைச்சர் அவர்களே, ஏனைய கௌரவ அமைச்சர் அவர்களே, கௌரவ பிரதி அமைச்சர்களே, கௌரவ ஆளுநர் அவர்களே, மதிப்பார்ந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களே, கௌரவ அரச அலுவலர்களே, பெரியோர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கம். இலங்கை நாட்டினுடைய தேசிய பொங்கலை தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்திலே கொண்டாட வேண்டும் என்று அமைச்சு எம்மை விண்ணப்பித்த போது நாங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொண்டோம். சைவ தமிழர்களுடைய மிகப்பெரிய பாரம்பரியமான பொங்கல் விழா சென்ற 14ஆம் தேதி நடைபெற்ற போதிலும் நாடு முழுவதுக்குமான தேசிய பொங்கலை இன்றைய தினம் எங்கள் ஆலய முன்றலிலே மிகச்சிறப்பாக நடாத்துவது கண்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை பேரையும் எங்கள் தேவஸ்தானத்தின் சார்பில் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். தைப்பொங்கல் இயற்கை தெய்வமாகிய சூரிய பகவானுக்கு உயர்ந்த நன்றி செலுத்துகின்ற ஒரு வழிபாடு. அதே நேரத்திலே எங்கள் பசியை போக்குகின்ற உழவர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்து வாழ்த்துகின்ற ஒரு உன்னதமான விழா. இந்த அற்புதமான விழாவை இயற்கை தெய்வத்தையும் உழவர் பெருமக்களையும் பட்டி பசு இனங்களையும் வாழ்த்தி போற்றுகின்ற ஒரு பாரம்பரியம் எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இருக்கின்ற ஒரு பாரம்பரியம். எனவே இந்த பாரம்பரியத்துக்கு அமைய இன்று இந்த பொங்கல் விழா நடை.